இந்திய ரயிலில் பயணிக்கும்போது பலரும் பல சவால்களை எதிர்கொள்கிறார்கள். குறிப்பாக பதிவுசெய்யப்பட்ட ரயில் பெட்டிகளிலும் பிறர் ஏறிக்கொள்வதால், சமீப காலங்களில் பாதிக்கப்படுபவர்கள் அதிகம். இந்த பிரச்சனை வடமாநிலத்தவர்களிடையே அதிகமாக அனுபவிப்பதாக பலரும் குற்றம்சாட்டி வருகிறார்கள். இந்நிலையில், அதேபோல வடமாநிலத்தில் தான் இதுபோல பிரச்சனை அதிகமாக நடந்து வருகிறது. வட மத்திய ரயில்வேயின் ஜான்சி பிரிவு வழியாக செல்லும் ரயிலில் பயணிகளின் டிக்கெட்டுகளை TTE சோதனை செய்து கொண்டிருந்தார். அப்போது மூடியிருந்த டாய்லெட்டில் இருந்து துர்நாற்றம் வீசுவதை அவர் கவனித்தார். கதவை தட்டி சிறிது நேரம் காத்திருந்தார். கதவு திறக்காததால், மேலும் தட்டினார். அப்போது தான் அந்த கதவு திறக்கப்பட்டது. கதவு திறந்தவுடன், உள்ளே ஒரே புகை மண்டலமாக காட்சியளித்தது. பொதுவாக ரயிலில் பயணம் செய்பவர்கள் அதிகம் கதவிடம் சென்று புகை பிடிப்பதில்லை. ரயிலில் இருக்கும் டாய்லெட் சென்று தான் புகை பிடிக்கிறார்கள். அவர்களிடம் இருக்கும் சிகிரெட்டையோ அல்லது பீடியையோ அங்கு சென்று பற்றவைக்கிறார்கள். சோதனை செய்யும்போது உள்ளே இருக்கும் சிகிரெட்டை அணைத்துவிட்டு கதவை திறந்தாலும் உள்ளே புகை தெரிகிறது. இப்படி ஏப்ரல் மாதத்தில் மட்டும் ஆக்ரா கண்டோன்மென்ட் ரயில் நிலையத்தில் எண்பத்தாறு பேர், ஆக்ரா கோட்டை நிலையத்தில் ஒன்பது பேர், மதுரா சந்திப்பில் நூற்று பதினெட்டு பேர், கோசிகாலன் ஸ்டேஷனில் பன்னிரண்டு பேர் மற்றும் தோல்பூர் ரயில் நிலையத்தில் மூன்று பேர் என ஆக்ரா பிரிவில் மட்டும் சுமார் இருநூற்று முப்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கடந்த மாதத்தில் மட்டும் வட இந்தியாவில் ஐம்பத்து மூவாயிரம் பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு, அவர்களிடமிருந்து மூன்று புள்ளி ஐந்து இரண்டு கோடி ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டுள்ளது.